தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான ரூபாய் பத்து கோடி மதிப்புள்ள அரசு இடத்தை மீட்டெடுக்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. தூத்துக்குடியில் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களை இன்று தமிழ்நாடு மக்கள் நல இயக்கத்தின் மாநில தலைவர் சாமு காந்தி மல்லர் அவர்கள் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியான ஸ்டேட் பேங்க் காலனிக்கு அருகில் உள்ள ஆர் எஸ் பி நகரில் தூத்துக்குடி பஞ்சாயத்து யூனியன் பத்தொன்பது நான்கு எண்பத்து ஐந்து எண் பதினெட்டு கீழ் எண்பத்து ஐந்து நில் லேஅவுட் பிலானி கண்ட பிளாட்டுகளில் சர்வே எண் பத்து கீழ் இரண்டு டி ஒன் ஏ பள்ளிக்கூடம் மற்றும் விளையாட்டு மைதானத்திற்கான இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இந்த இடத்தை தூத்துக்குடி வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் மீட்டெடுக்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் கோரிக்கை மனு ஒன்றை இன்றைய தினம் மேயர் அவர்களை நேரடியாக சந்தித்து கொடுத்திருக்கிறார் மாநில தலைவர் சாமு காந்தி மல்லர் அவர்கள். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறியிருக்கிறார்கள்.